தீய நோக்கத்துடன் வல்லாளகண்டன் என்ற அசுரன் கடும் தவத்தில் ஈடுபட்டு சிவபெருமானை தொழுது வரம் பெற முயன்றான். அவனது தவம் பலித்தது. சிவபெருமான் அவன் முன் தோன்றி 7 பிறவி எடுத்த ஒருவரால் தான் உன் மரணம் என்று வரம் வழங்கினார். அந்த வரத்தை பெற்ற அசுரன் அகந்தையில் மூழ்கி உலகை ஆளத் தொடங்கினான். மக்களை துன்புறுத்தினான். இதனை கண்ட சிவபெருமான் திருமகள் பார்வதியை அழைத்து, நீ 7 பிறவி எடுத்து அவனை அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தார்.
அப்படியே மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, காந்திமதி, மாரியம்மன், அதன் பின்னர் காளி என அவதாரம் எடுத்து உலகை அருளால் காத்தாள்.
காளி அவதாரத்தில் நானும் சிவனை விட சக்தி வாய்ந்தவள் என எண்ணி
நடனப் போட்டிக்கு சிவனை அழைத்தாள். தாண்டவம் கொந்தளித்து மீண்டது. போட்டியில் சிவன் வெற்றி பெற்றார். தவறுணர்ந்த காளியின் மனம் நொந்து போனது. மனங்கலங்கி தன்னையே அக்னிக்கு அர்ப்பணித்தாள். அந்த சாம்பலில் இருந்து அவள் புதிய உருவில் பிறக்கத் தொடங்கினாள். அந்த சாம்பலை சிவன் ஒன்றிணைத்து அதிலிருந்து தோன்றினாள் அங்காளம்மன். இது தேவி எடுத்த 7வது அவதாரத்தின் மர்மம். அங்காளம்மன் தன் அவதார நோக்கத்தை நிறைவேற்றி வல்லாளகண்டனின் கொடுமை ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தாள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள Vana அரசன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.